மதிப்புமிக்க மக்களுக்கும் மாண்புமிகு பெருமக்களுக்கும் உயர்திரு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய ஆகச்சிறந்த அதிகாரம் பெற்ற அதிகார பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் துவக்கப்பட்டதனுடைய நோக்கம், நான் திரும்ப திரும்ப புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் என்று சொல்லக்கூடிய TNrera பொறுப்பாளர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, வாங்குகின்றவர்கள் விற்பவர்களை ஒருங்கிணைப்பது, அந்த ரியல் எஸ்டேட் திட்டங்களை வீட்டுமனை பிரிவாக இருக்கட்டும், கட்டிடங்களாக இருக்கட்டும், குடியிருப்பு திட்டங்களாக இருக்கட்டும், வணிக திட்டங்களாக இருக்கட்டும், அதனை சரியாக கூராய்வு செய்து நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி ரியல் எஸ்டேட் துறையிலே முதலீட்டுகளை பெருக்குவது, ஒழுங்குமுறைப்படுத்துவது, இதுதான் ரியல் எஸ்டேட் ஆணையம் கண்காணிப்பது. வாங்குபவர் விற்பவரிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை புகாராக பெற்று அதன் மீது நடவடிக்கை எடுத்து அதை சரி செய்வது, தீர்ப்பாயத்தின் மூலமாக தீர்வு காண்பது, இதுதான் இந்த ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய நோக்கம். இது பொதுவானது. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை விடுத்து நீங்கள் மக்களுக்கு உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை போடுறது, அதை கால தாமதப்படுத்துவது, 4, 5, 6 மாதங்களாக திட்டங்களை பதிவு செய்து உத்தரவு பிறப்பிக்காமல் நிலுவையில கிணத்தில் போட்ட கற்களை போன்று போடுவது, பிறகு திடீரென கடந்த மாதம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் முறையாக பதிவு செய்து உத்தரவு பெறாமலேயே நீங்கள் திட்டங்களை விற்பனை செஞ்சீங்கன்னா அதுக்கு நீங்கள் 15,000 ரூபாய் வரைக்கும் ஒரு யூனிட்டுக்கு தண்டம் விதிப்போம் என்று சொல்வது, இதையெல்லாம் ஏற்புடையதாக அல்ல. இது மக்கள் விரோத செயலாக நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் கூடுதலாக ஆளுங்கட்சியை சார்ந்த ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நீங்கள் யாருக்கோ எதற்காகவோ ஃபேவரிசம் பண்றதுக்காகத்தான் இந்த கடுமையான மக்களுக்கு பொருந்தாத உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களை மக்கள் மீது திரிக்கிறீங்க. இந்த அரசின் மீது மக்களுக்கு கோபம் வரணும், தொழில் முனைவோர்களுக்கு கோபம் வரணும், இந்த அரசு ஆளக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறதா ஆளும் கட்சியை சார்ந்த தொழில் முனைவோர்கள் எண்ணுகின்றனர். ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த எதிர்கட்சியா இருக்கட்டும் அல்லது எந்த கட்சியும் சாராத நடுநிலை என்னை போன்ற தொழில் முனைவோர்கள் எல்லோருமே நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த உச்சபட்சமான தண்டத்தொகையை, பொருந்தாத தண்டத்தொகையை, தேவையற்ற முறையில் நீங்க தேவையில்லாத ஆணிகளை புடுங்குகிறீர்களோ என நாங்கள் எண்ணுகின்றோம். என்ன பண்றது, எங்களுக்கு வர கோபத்தை நாங்கள் நகைச்சுவையா நகைப்போடு கூட பேசிவிட்டு கடந்து செல்ல வேண்டியது இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், நீங்கள் கேட்கின்ற கேள்வி இருக்குது பாருங்க, நீங்க என்னமோ இன்கம் டேக்ஸ் மாதிரி, நீங்க என்னமோ GST மாதிரி, நீங்க என்னமோ இடி மாதிரி, நீங்க கேட்கிற இந்த கேள்விகள் எல்லாம் எங்களுக்கு தொழில் முனைவோர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. அந்த அளவுக்கு ஆதங்கம் எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நாங்கள் தொழில் முனைவோர்களாக மாறிவிட்டோம். யார் கொட்டினாலும் நாங்கள் தலையை காட்ட வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். இது ஜனநாயக நாட்டிலே நீங்கள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் செய்கின்ற மாபெரும் படுகொலை. இந்த படுகொலையை வந்து நீங்கள் ஆளுகின்ற அரசு, குறிப்பாக தமிழகத்தினுடைய அரசினுடைய வீட்டு வசதித்துறையினுடைய கட்டுப்பாட்டில் தான் இது இயங்கணும். நீங்கள் உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாமல் இது மத்திய அரசினால் அங்கீகரிக்கப்பட்டு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய தனி அதிகாரம் பெற்ற அமைப்பாக இருந்தாலும் மாநில அளவிலே மாநில அரசு தான் கண்காணிக்க வேண்டும் என்கிற பொறுப்பும் கடமையும் மாநில அரசுக்கு இருக்கிறது. ஆகவே இதனை கவனத்தில் கொண்டு நீங்கள் வந்து தன்னிஷ்டம் போல தான் தோன்றித்தனமாக உச்சபட்சமாக பொருந்தாத வகையில் இந்த தண்டத்தொகையை விதிக்கிறீங்க. நீங்கள் போன மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது நவம்பர் 2024க்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் நீங்கள் பதிவு செய்துவிட்டு உத்தரவு பெறாமல் விற்பனை செய்தால் ஒரு மனைக்கு 1000 ரூபாயின்னு விதித்திருந்தீங்க. இப்போ 15,000 ரூபாயின்னு சொல்லி நீங்கள் 15 மடங்கு உயர்த்தி இருக்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம்? யார் காரணம்? யார் தலையீடு? யாருடைய தூண்டுதல்? ஏன்? எதற்கு என்கிற பல கேள்விகள் இந்த தொழில் முனைவோர்களுக்கு, கட்டுநர்களுக்கும் ரியல் எஸ்டேட் தொழில் முனைவோர்களுக்கும் தொடர்ந்து எங்களுக்கு வந்து அழுத்தம் வந்து கொண்டிருக்கிறது, கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்கே குன்றத்தூர் தாலுக்கா மற்றும் யூனியனில் இருக்கிற மாங்காடு நகராட்சின்னு சொல்லி இருக்குது. அந்த நகராட்சியில் வெறும் 20 சென்ட்டுக்கு அக்ஷயா அப்படிங்கிற ஒருத்தங்க சென்னையை சார்ந்தவங்க, அவங்க சிஎம்டிஏல முறையாக ஒரு அனுமதி பெற்று, அதாவது டெக்னிக்கல் அப்ரூவல்னு சொல்லுவோம், தொழில்நுட்ப அனுமதி, அதனை பெற்று மாங்காடு நகராட்சியில் முறையாக இறுதி ஒப்புதல் பெற்று 7 மனைகள் மட்டும்தான் அதை வந்து கடந்த ஆகஸ்ட் மாதமே 2ஆம் தேதி அந்த திட்டத்தை ரேராவில் TNrera என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் பதிவு செய்வதற்கு விண்ணப்பிக்கிறாங்க. ஆனால் அந்த விண்ணப்பத்தை வந்து ஏற்றுக்கொண்ட ஒழுங்குமுறை ஆணையம் பல கேள்விகள், பல கூராய்வுகள், பல குறைபாடு ஆவணங்களை கொரிசை தொடர்ந்து ரேஸ் பண்ணிட்டு வரீங்க. அத்துணையும் அந்த அப்ளிகண்ட் விண்ணப்பதாரர், அந்த அபிவிருத்தியாளர் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. பிறகு பவர் ஏஜென்ட் ஒருத்தர் பவர் வாங்கி அவரும் அதை உங்களோட அலைச்சல், மன உளைச்சல், உங்களோட வேதனை, நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அக்ஷயா தனக்காக ஒரு பிரதிநிதியை நியமிக்கிறாங்க. அந்த பிரதிநிதி சார்பில் அவங்களும் மனுவை கொடுத்து அவங்களும் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி, நீங்கள் என்னவோ உச்சபட்ச அதிகாரம் பெற்ற வானுயர அதிகாரம் பெற்ற அமைப்பை போன்று நீங்கள் செயல்படுவது தான் வேதனையிலும் வேதனை. நீங்கள் ஒரு ரெஜிஸ்டரிங் பாடிங்கிறத மறந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது என்பதை நினைத்து மம்மதையிலே இப்படியெல்லாம் வீணான சட்ட திட்டங்களை வந்து வகுத்து அதனை விதித்து அதனை நடைமுறைப்படுத்தி நீங்கள் இந்த ரியல் எஸ்டேட் தொழிலை, கட்டுமான தொழிலை நசுக்குவது, அடியோடு அழிப்பது, அதல பாதாளத்துக்கு கொண்டு செல்வதெல்லாம் வேதனையிலும் வேதனை. ஸோ அரசு இதனை கவனத்தில் கொண்டு சரியாக இந்த தொழில் முனைவோர்களை பாதுகாக்க வேண்டும். பொருளாதாரத்திலே வளர்ச்சி அடைவதற்கான திட்டங்கள் 2680 திட்டங்கள் தற்பொழுது பல கோடி மதிப்புள்ள திட்டங்கள் பதிவுக்கு விண்ணப்பிக்கப்பட்டு இதுவரை தீர்வு ஏற்படாமல் இருக்கிறது. இதெல்லாம் அரசு நீங்கள் கொஞ்சம் கண்ணை திறந்து பார்த்து காது கொடுத்து கேட்டு இந்த விண்ணப்பங்களை எல்லாம் விரைவில் பதிவு செய்து உத்தரவு வழங்குவதற்கும் ரியல் எஸ்டேட் தொழில் வழக்கம் போல நியாயமான முறையிலே வந்து நடைபெறுவதற்கும் போர்க்கால அடிப்படையிலே முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைக்கிறேன். இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த மாங்காட்டில் இந்த 7 மனை பிரிவு கொண்ட அந்த மனை பிரிவில் 3 மனைகளை அவர் விற்பனை செஞ்சிட்டாரு. அதுக்கு அந்த 3 மனை விற்பனை செய்ததுக்கு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் தரப்புல இருந்து வீனஸ் கார்டன் அப்படிங்கிற ஒரு மனைப்பிரிவு மாங்காடு கிராமத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, சோல்டு வந்து 2 plot without RERA registration அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. அந்த வித்தவுட் 2 பிளாட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அவங்க விதித்திருக்கிற தண்டத்தொகை 3,03,428 ரூபாய் 57 பைசா. இது எந்த வகையில் பொருந்தும் என்று பார்த்து கொள்ளுங்கள். இது ஏன், எதற்கு, யாருக்காக, எதுக்காக இந்த ஃபேவரிசம்? இது அரசியல் பின்புலம் இருக்கிறதா, அரசியல் ஆதிக்கம் இருக்கிறதா, யாருடைய தலையீடு தூண்டுதல் என்பதை அரசு முடிவு செய்து கொள்ள வேண்டும். தற்போது புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற தமிழ்நாடு ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய பொறுப்பாளர்கள், நீங்களும் மனிதர்கள்தான், மக்கள்தான், எங்கள் மக்களில் நீங்களும் ஒருவர் தான் என்பதை உணர்ந்து, உங்களுக்கு வானுயர் அதிகாரம் இல்லை, நீங்கள் வானத்திலிருந்து பிறந்தவர்கள் அல்ல, வானத்திலிருந்து குதித்தவர்கள் அல்ல, நீங்களும் ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறந்தவர்கள் என்பதை புரிந்து கொண்டு சரியான சட்டத்திட்டங்களை, மக்களுக்கு பொருந்தக்கூடிய சட்டத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள், பணிவான வேண்டுகோள். உங்கள் செயலுக்கு ஃபெய்ராவினுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். வேண்டுகோளையும் வைப்பேன், கண்டனத்தையும் தெரிவிப்பேன். அது நீங்கள் என்னை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டு இருந்துடாதீங்க. இதெல்லாம் நீங்கள் சரியாக இதை வந்து நடத்தலைன்னு சொன்னால் நீதிமன்றத்தினுடைய கதவுகளையும் சட்ட போராட்டத்தையும் நடத்துவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. அந்த நிலைக்கு எங்களை தள்ள நினைத்தாலும் விரும்பினாலும் நாங்கள் அதையும் புன்னகையோடு எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை நெஞ்சுறுதியோடு ரேராவினுடைய பொறுப்பாளர்களுக்கு தெரிவிச்சுக்கிற வாழ்த்துக்கள், வணக்கங்கள். விரைவில் நம்ம சந்திப்போம் நீதிமன்றத்தில். இல்லை, இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நற்பெயர் பெறுங்க, இதுதான் நல்லது. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.